Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சிபாக்கர். உங்கள் எல்லாரையுமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வேத வசனம் என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, யோவான் 14வது அதிகாரம் 27வது வசனம். அந்த இடத்துல அங்கே என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தோன்னா, கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்த்தோன்னா, நான் உங்களுக்கு அமைதியை விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுப்பது போல நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கோம். உங்களுடைய இதயங்களில் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம்னு சொல்லி இந்த இடத்துல எழுதியிருக்கோம். ஹல்லேலூயா. ஆமாங்க, இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட நம்ம பார்த்தோன்னா என்ன இல்லைன்னு சொல்லி பார்த்தோன்னா, அமைதி இல்லவே இல்லை, சமாதானம் இல்லவே இல்லை, நிம்மதி இல்லவே இல்லை அவங்க மனசில். ஆமாம், எவ்வளவோ பணம் இருக்கலாம், எவ்வளவோ கஷ்டம், எவ்வளோ அதாவது பணம், நல்ல பேர், புகழ் எல்லாமே இருக்கலாம். ஆனால் அவங்க மனசில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இடத்துல அமைதி இல்லாமல், நைட்டில் சரியாக தூங்க முடியாமல், ஏதோ ஒரு பிரச்சனை அவங்கள தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் இருக்கிற பசங்களுடைய வச்சாவது இந்த பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் இருக்கலாம், இல்லைன்னா வேறு எந்த இடத்துலையாவது ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த பிரச்சனைன்றது வந்து அவங்கள சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை அவங்களுக்குள்ள அவங்களுக்கே நிம்மதி இல்லாமல் இருக்கலாம். எவ்வளோ சம்பாதிக்கிறேனே, இவ்வளோ பணம் இருக்கே எனக்கு, ஆனால் ஏன் எனக்கு நிம்மதி இல்லை, என்னால் ஏன் தூங்க முடியல, ஏன் எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இல்லாத இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா அமைதி இல்லையாங்க. ஆமாம், நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னாலும் சரி, இல்லைன்னா பேர் இல்லைனாலும் சரி, புகழ் இல்லைனாலும் சரி, நமக்கு எதுவுமே வீடு வாசல் இல்லைனாலும் சரி, நமக்கு ஒரு அமைதின்றது நம்ம மனசில் இருந்ததுன்னா போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரிய மாளிகையில் இருக்கிறத விடவும் ஒரு குடிசையில் இருந்தால் கூட போதும், நிறைய விதமான பலகாரங்களை சாப்பிட்றத விடவும் நம்ம ஒரு கஞ்சி குடித்தா கூட போதும், சந்தோஷமாக நிம்மதியாக சமாதானத்தோடு இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. ஆமாம், உண்மைதான். அந்த வாழ்க்கை நமக்கு வேணும்னா, அதாவது கஞ்சி குடிக்கிறது வாழ்க்கை நான் சொல்லலை, நம்ம சமாதானத்தோட நிம்மதியோடு இருக்கணும். ஆமாம், இன்றைக்கி எவ்வளோ நமக்கு இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, நிம்மதின்றது நமக்கு, சமாதானம்ன்றது, அமைதின்றது நம்ம மனசில் கண்டிப்பாக வேணும் இல்லையா? அந்த அமைதி இல்லைன்னா வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கும். அந்த போராட்டத்தை நம்ம போராடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, உங்களுடைய இதயத்தில் நீங்கள் போராட வேண்டாம், அதாவது கவலைப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரு, கலங்காதீங்கன்னு சொல்கிறாரு அவர். அது மட்டும் இல்லை, வேதனைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு என்னுடைய அமைதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமாம், அவருடைய அமைதி நமக்கு கொடுத்தப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷம் நம்ம வாழ்க்கையில் வந்துடுங்க. ஆமாம், சமாதானம் நம்ம வாழ்க்கையில் வந்துடுங்க. ஆமாம், பாருங்கள், எப்படி முதல்ல நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வார்த்தை கர்த்தர் எப்போ சொல்கிறார் தெரியுமாங்க? அவர் வந்து கர்த்தர் சிலுவை சிலுவையில் அவர் வந்து உயிர்த்து எழுந்ததுக்கு அப்புறம் அவர் சொல்கிற வார்த்தை, அவருடைய சிஷ்யர்களுக்கு அவர் சொல்கிற வார்த்தைங்க அமைதி அமைதின்னு. இந்த வார்த்தை சாதாரணமானது கிடையாது. இந்த வார்த்தை அசாதாரணமான வார்த்தைங்க. ஆமாம், ஒரு இடத்துல ஒருத்தங்களை பார்த்துட்டு அமைதின்னு சொல்கிறப்போ அவங்க வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். அதே பாருங்க, அவங்க சிஷ்யர்கள் அங்கே கிட்ட போய் கர்த்தர் சொல்கிறாரு அமைதின்னுட்டு. அந்த சிஷ்யர்களுடைய மனசில் அவங்க எவ்வளவோ போராட்டம் இருக்கா. ஏன்னா கர்த்தர் கூடவே அவங்க சுற்றுனாங்க, கர்த்தர் கூடவே அவங்க எல்லாமே, கர்த்தர் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டாங்க, கர்த்தர் என்ன சொன்னாங்களோ அது மட்டும்தான் அவங்க செஞ்சாங்க. அதுக்கப்புறம் கர்த்தர் வந்து சிலுவை அடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, கர்த்தர் வந்து அவருக்கு கூட அவங்க கூட இல்லை, சிஷ்யர்கள் கூட. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும்னு ஒன்றுமே புரியலை, நிம்மதி இல்லை, அமைதி இல்லை, மனசில் என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு பெரிய போராட்டம் அவங்க மனசில், ஒரே கலக்கம், ஒரே கலக்கமாக அவங்க மனசில் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் போய், அவர் உயிர் தெழுந்து அவர் போய் என்ன சொல்கிறார் தெரியுமா? அமைதின்னு சொல்கிறாரு. ஆமாம், இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் கூட அமைதி இல்லாமல் இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் கூட நிறைய விதமான பிரச்சனையோடு நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? எதுவுமே எனக்கு புரியலையே, எப்போ எனக்கு இதிலிருந்து வெளியில் வருவேன், எப்போ நான் இதிலிருந்து வெளியில் வருவேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் வந்து பயந்து பயந்து கலக்கத்தோட மனசில் நிம்மதி இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்கிறாரு அமைதின்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. ஆமாங்க, அமைதி இன்னொரு வார்த்தைனா நம்ம இங்கிலீஷில் ஷாலோம்னு சொல்லுவோம். அந்த ஷாலோம் சொல்லி நம்ம பார்த்தோன்னா அதுக்கு ஹெப்ரி பாஷையில் இருக்கிற வார்த்தை என்னென்னா சமாதானம், அதாவது அமைதின்னு சொல்லி இருக்குங்க தமிழில். நமக்கு ஹெப்ரியில் வந்து ஷாலோம் கூடிய அர்த்தம் என்னென்னா சமாதானம். ஆமாம், இன்றைக்கி சொல்கிறார் கர்த்தர், உங்களை எல்லாரையுமே பார்த்து உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் பயப்பட்டு இருக்கீங்களா, கலங்கிட்டு இருக்கீங்களா? கலங்காதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் சமாதானத்தோடு இருங்கன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், கர்த்தரோட நம்ம இருக்கிறப்போ நமக்கு சமாதானம் வரும். கர்த்தர் கூட நம்ம இருக்கிறப்போ நம்ம வந்து எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து நிம்மதியாக இருக்கலாங்க. ஆமாம், நம்ம கர்த்தரோட நம்ம முதல்ல சமாதானப்படணும். இந்த ஃபஸ்ட்டு நமக்கு எப்படி நமக்கு இந்த அவருடைய சமாதானம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம கர்த்தரோட நம்ம சமாதானப்படணுங்க. ஆமாம், கர்த்தரோட நம்ம சமாதானப்பட்டால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அந்த சமாதானத்தை நம்ம வாங்க முடியும். ஆமாம், சங்கீதம் 85:8 நம்ம பார்த்தாலும் சரி, என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கடவுளுடன் நம்ம சமாதானத்தோடு இருக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கோம். அப்போ நமக்குடைய வாழ்க்கையில் வந்து சமாதானம் வரும்னு சொல்லி அங்கே எழுதியிருக்கோம். அதே மாதிரி பாருங்கள், நம்ம எந்த விதமான பாவம் பண்ணாலும் சரி, அந்த பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து பரலோக தகப்பனுக்கும் நமக்கும் நடுவில் சமாதானத்தை கொடுக்கறது யார் தெரியுமாங்க? கர்த்தர் தான். ஆமாம், கர்த்தர் மூலியமாக நமக்கு சமாதானம் கிடைக்கும், வேறு யார் மூலியமாகவும் கிடைக்காது. பரலோகத்தில் இருக்கிற அந்த தகப்பனுடைய கோபம் நம்ம மேலே வராமல் இருக்கிறதுக்காக நமக்காக அந்த கல்வரி சிலுவையில் அவர் ரத்தத்தை சிந்திருக்காரு. அந்த ரத்தத்தை சிந்திட்டு அந்த ரத்தம் மூலியமாக நமக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம பாவங்கள்லேருந்து நம்மளை வந்து கழுவி வெளியில் கொண்டு வந்து நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டு பரலோக பிதாவுக்கும் நமக்கும் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா சமாதானத்தை கொடுத்துருக்காரு, அமைதியை கொடுத்துருக்காருங்க. ஆமாம், இன்றைக்கி அவருடைய கோபம் நம்ம மேலே வராமல் நம்மளை வந்து அவர் காப்பாற்றிருக்காரு. ஆமாம், அந்த இயேசு, அந்த மெஸ்ஸையா நம்மளை அவர் இன்றைக்கி காப்பாற்றி நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியை கொடுத்துருக்காரு. அதான் சொல்கிறாரு, நீங்கள் வந்து எதை பார்த்தும் கலங்க வேண்டாம்னு சொல்கிறார். ஆமாம், பெரிய விஷயம் நம்ம எல்லாத்த விடவும் பெருசானது நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் பண்ணிட்டாரு. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் பெரிய விஷயம் கிடையாது அவருக்கு, நம்ம கிட்ட இருந்து அதை எடுத்து போடுறதுக்காக. இல்லை நம்ம சின்ன சின்ன, அதாவது பண கஷ்டமாகட்டும், இல்லை வீட்டில் பிரச்சனையாகட்டும், இல்லைன்னா ஆஃபீஸில் பிரச்சனையாகட்டும், இல்லைன்னா உறவினர்களோட பிரச்சனையாகட்டும், இல்லை யார் கூட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது கர்த்தருக்கு. அவருக்கு ஒரு நொடி போதும் சமாதானப்படுத்துறதுக்கு, அமைதிப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு நொடி போதுங்க அவருக்கு. அவருடைய வார்த்தைகள் எல்லாமே கேட்குமா, இந்த உலகமே கேட்குமா. பாருங்க, கடல் போய் கர்த்தர் என்ன சொல்கிறாரு, அந்த நைட்டில் வந்து கர்த்தருடைய சிஷ்யர்களோட அந்த கப்பலில் அந்த அந்த இதில் அந்த தெப்பைக்கு அதில் அவர் போகிறப்போ, அது அந்த கடலில் அவங்க போகிறப்ப அந்த கடல் வந்து பொங்கி பொங்கி வரப்போ பாருங்கள், கர்த்தர் என்ன செய்வார், எழுந்து அமைதின்னு சொல்கிறார். அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை அவர் அது கர்திச்ச உடனே அந்த கடல் வந்து அப்படியே சைலண்ட் ஆகிடுச்சாங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னாலே எல்லாமே சைலண்ட் ஆகிறப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை அவர் அமைதின்னு சொல்கிறார் இல்லையா, ஏன் அமைதி அடையாது? கண்டிப்பாக அமைதி அடையுங்க. நீங்கள் நம்புங்க, விசுவாசிங்க, கண்டிப்பாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குறாரு. ஷாலோம் ராஜா. ஆமாம், நம்மளுடைய கர்த்தருடைய பேர் என்ன தெரியுமா? இன்னொரு பேர் ஷாலோம் ராஜான்னு சொல்லுவோம் அவர். ஆமாம், அந்த ஷாலோம் ராஜா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே நம்மளை விட்டு விலகி போகும். ஏன்னா சமாதான கர்த்தரே நம்ம கூட இருக்கார். சமாதானமே நம்ம கூட இருக்கிறப்போ நம்ம எதுக்காக பயப்படணும், நம்ம எதுக்காக வேதனை பண்ணணும்? அதுக்காக தான் கர்த்தர் சொல்கிறார் யோவான்ல, நீங்கள் கலங்காதீங்க, உங்களுடைய ஹிருதயத்தில் நீங்கள் கலங்காதீங்க, உங்கள் மனசில் நீங்கள் கலங்காதீங்கன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்கிறார் அவர். நான் உங்கள் கூட தான் இருக்கேன், நான் உங்கள் கூட தான் இருக்கேன், நீங்கள் பயப்பட வேண்டாம்னு சொல்கிறார். ஆமாம், நம்மளுடைய தகப்பன் நம்ம கூட இருக்கிறப்போ நமக்கு வந்து சமாதானம் சீக்கிரமாக வருவாங்க. ஆமாம், நம்ம பாருங்கள், நம்ம பார்த்தோன்னா கர்த்தருடைய நம்ம சரியான நம்ம அமைதியோடு நம்ம வாழலாம், நம்ம அவர் கூட நம்ம சேர்ந்து சந்தோஷமாக நம்ம வாழலாம். ஆமாம், அவர் நம்ம கூட இருக்கிறப்போ மகிழ்ச்சியும் அதாவது சந்தோஷமும் வந்து ரட்சணையும் நமக்கு கூடவே இருக்குமாங்க. ஆமாம், ரெண்டுமே நமக்கு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குமாங்க. ஆமாம், நம்ம கர்த்தரோட நடக்கிறப்போ நம்ம அந்த சமாதானத்தை நம்ம உணர முடியுமா? அந்த உள்ளான சமாதானம், அதாவது ஆழ்ந்த சமாதானம். அந்த நம்ம எப்போ அந்த கர்த்தரை நம்ம முழுமையாக ஏற்றுக்கிறோமோ, அப்புறம் நம்புகிறோமோ, ஐயா நீங்கள் தான் என்னுடைய சமாதானம், நீங்கள் தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சமாதானத்தை கொடுத்துருக்கீங்க, நீங்கள் கண்டிப்பாக என்னை ஆசீர்வதிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களே, அப்போ கண்டிப்பாக அவர் நம்மளை அந்த ஆழ்ந்த சமாதானத்தை கொடுப்பாராம். அது மட்டும் இல்லை, நம்ம எப்படி தெரியுமாங்க, நம்ம பழைய நிபந்தனை அந்த பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மோசே பாருங்க, எண்களை நம்ம பார்க்கலாம். 25வது அதிகாரத்தில் எழுதியிருக்கோம். என்ன தெரியுமாங்க? அந்த காலத்தில் வந்து கர்த்தருக்கு நம்ம வெத்திரேகமாக, அதாவது தவறு பண்ணப்போ, அவருக்கு நம்ம ஏதாவது செஞ்சப்போ நம்ம காணிக்கையை கொடுப்பாங்களாம். சமாதான ஷாலோம் காணிக்கைன்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி அந்த காணிக்கை மூலிமா அப்போ அவங்க வந்து மோசே காலத்தில் வந்து இஸ்ரவேல் மக்கள் எல்லாமே என்ன செஞ்சாங்க தெரியுமா? கர்த்தருக்கு வெத்திரேகமாக தப்பு பண்ணப்போ, குற்ற உணர்வு அவங்க மனசில் வந்தப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த ஷாலோம் காணிக்கைன்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டு இருப்பாங்களாம். அதாவது இது கர்த்தர்கிட்ட ஏதாவது வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை கொண்டு போய் மந்திரத்தில் கொடுக்குற மாதிரி. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதிலிருந்து விடுதலை கிடைக்கும்னு சொல்லி அவங்க நம்பினாங்க. ஆமாம், அது வந்து ஓரளவுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பாருங்கள், திரும்பி அவங்க தப்பு பண்ணப்போ திரும்பி அந்த பாவம்ன்றது அவங்க விழுந்துடுறாங்க. ஆனால் நமக்காக அந்த பரலோக தகப்பன் நமக்காக என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? நம்ம கர்த்தர் இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணியிருக்காரு தெரியுமாங்க? அவரையே அவருடைய ரத்தத்தை அந்த கல்வரி சிலுவையில் முழுமையாக கொடுத்துட்டு, நம்ம எப்போ சரி, நம்ம எத்தனை பாவம் பண்ணாலும் சரி, அந்த பாவங்கள் எல்லாத்துக்கும் அவர் விலை செலுத்திச்சிருக்காரு. நமக்கு முழுமையான சமாதானத்தை கொடுத்துருக்காரு, முழுமையான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. ஆமாம், இன்னைக்கு நீங்கள் ஒரு பாவம் பண்ணீங்கன்னா உங்களுக்காக கர்த்தர் ரத்தத்தை சிந்திச்சிருக்காரு. அது மூலியமா உங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு சமாதானம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்பி நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, விசுவாசத்தோட திரும்பி அந்த தப்பு பண்ணாமல் இருங்க. அதாவது ஒரு தடவை தப்பு பண்ணிட்டு திரும்பியும் திரும்பி அதே தப்பு பண்ணிக்கிட்டே, கர்த்தர் எனக்காக ரத்தத்தை கொடுத்தார் இல்லையா, அவர் என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார் இல்லையா, அவர் எனக்காக பலியை சமர்ப்பிச்சுப்பட்டார் இல்லையா, நான் பரல எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம், எனக்கு என்ன, என் கர்த்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்பி திரும்பி பாவம் பண்ணால் அது வந்து கர்த்தருடைய கிருபைக்கு அர்த்தம் கிடையாது. நம்ம இன்னைக்கு இத்தனை நாள் வரைக்கும் ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணப்போ அந்த பாவங்கள் எல்லாம் ஒரு தடவை கர்த்தர்கிட்ட நம்ம கொடுத்துட்டு ஒப்பு கொடுத்துட்டு, ஐயா நான் பண்ண தப்புகளெல்லாம் மன்னிச்சிடுங்க, என் பாவங்களெல்லாம் மன்னிச்சிடுங்க, எனக்கு நிம்மதியை கொடுங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, எனக்கு அமைதியை கொடுங்க தேவனேன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பாக உங்கள் மனசில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே உங்களுக்கு அமைதியை கொடுத்து திரும்பி அந்த தவறு பண்ணாமல் நீங்கள் உங்களை நீங்கள் ஜாகிரதையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த அமைதி அந்த சமாதானம் உங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் திரும்பி பாவம் பண்ணப்போ கண்டிப்பாக அந்த சமாதானம் உங்களை விட்டு விலகி போயிடும். ஆனால் நம்ம அதை விலகி போகாமல் இருக்கணும்னா நம்ம அந்த பாவத்தில் திரும்பி விழாமல் கர்த்தருக்காக நம்ம அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம வாழ்கிறப்போ அவருடைய சமாதானத்தை நம்மளுக்கு கொடுத்து நம்ம எல்லா பிரச்சனையும் நம்மளை விடுதலை பண்ணி நம்மளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்கிறார் அவர். ஹல்லேலூயா. ஜபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஐயா, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தேவனே. தரபஷி கலாபர பிரபஷிஷராச சராபர பிரபியர ரோபிஷராச சராசஸ்வா. ஏசப்பா ஐயா, ஆமா ஐயா, எங்களுக்காக நீங்கள் ஷாலோம் ராஜாவாக வந்திருக்கீங்க தேவனே, சமாதான கர்த்தராக வந்திருக்கீங்க தேவனே. ஆமாம் ஐயா, ஐயா எங்கள் பாவங்கள் எல்லாத்துலேருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்து ஐயா எங்களுக்கு நிம்மதியை அமைதியை கொடுத்துருக்கீங்க தேவனே ஏசப்பா. அந்த அமைதியை நாங்கள் இழந்து போகாமல் சந்தோஷத்தோட சமாதானத்தோட வாழணும் தேவனே. திரும்பி நாங்கள் பாவம் பண்ணாமல் ஐயா எங்களுக்கு எங்களை முழுமையாக உங்கள் கிருபையில் ஏசப்பா நடத்துங்க தேவனே. ஐயா ஐயா, நீங்களே எங்களை நடத்துங்க தேவனே, வழி நடத்துங்க தேவனே. ஐயா, எங்களுக்கு ஒருவேளை இந்த உலக இச்சைகள் எங்களை பாவத்துக்குள்ளே கொண்டு போகுதோ என்னமோ ஏசப்பா, அதில் நாங்கள் விழுந்து போகாமல் ஐயா உங்களுடைய நாமத்தை ஐயா நாங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்கள் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு கிருபையை காட்டுங்க தேவனே. நசரேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஐயா நீங்கள் நிச்சயமாக எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.